பணவரவு நிறைய இருக்கும், ஆனா பணம் தங்காது. சில பேருக்கு வீட்டுல வந்து பணம் தங்குவதற்கு என்ன செய்யலாம்? எந்த ஒரு வீட்டுல சுத்தி இல்லாம இருக்கோ, ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோமுனிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தோணிட்டே இருக்கும். நிறைய பேர் நல்லா உழைப்பாங்க, அதுக்கேற்ற ஊதியத்தையும் பகவான் கொடுப்பார். ஆனா வீட்டுல வந்து பணம் தங்காது. வீட்டுல வந்து பண வரவு நிறைய இருக்கும், ஆனா பணம் தங்காது. சில பேருக்கு பண வரவும் இல்லாம இருக்கும், கஷ்டத்துல இருப்பாங்க. ஒரு கட்டத்துல நல்லா இருந்தேன், இப்ப என்னவோ இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி இந்த வீட்டுல வந்து பணம் தங்குவதற்கு என்ன செய்யலாம்? பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து செவ்வாயும் வெள்ளியும் வீட்டை முழுகுறாங்க. செவ்வாயும் வெள்ளியும் முழுகக்கூடாது. முத நாளோ அதுக்கு முந்தின நாளோ செஞ்சுன்றணும். செவ்வாயும் வெள்ளியும் வீட்டை முழுகக்கூடாது அடிக்கடி. அதே போல தினைக்கும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல மாப் போட்டு வீட்டை முழுகுவாங்க. தயவு செய்து இந்த தவறை செய்யாதீங்க. வீடு தொடச்சிக்கிட்டே இருந்தோம்னா வீடு தொடச்சே போயிரும்னு சொல்லி ஒரு பழமொழி அந்த காலத்துல சொல்லுவாங்க. பெரியவங்களா இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க, தினைக்கும் வீட்டை துடைக்காத, வாரத்துக்கு ஒரு நாள் தொட, ரெண்டு நாள் தொட அப்படிம்பாங்க. அதாவது முழுகிறத சொல், பெருக்கிறத சொல்லு, முழுகிறத சொல்றேன். இது பார்க்கறதுக்கு சின்ன சின்ன விஷயமா இருக்கும், கேட்டுட்டே வாங்க, உங்களுக்கு அதனோட விஷயங்கள் என்ன புரியும். அப்போ எந்த ஒரு வீட்டுல சுத்தி இல்லாம இருக்கோ, தீண்டல்கள் உளம்புறதோ, அந்த வீட்டுல மகாலட்சுமியோட அனுகிரகம் கம்மியா தான் இருக்கும். இது எங்க வேணா நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம், கூற்று எடுத்து பார்த்துக்கலாம், கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். இப்போ இப்ப நம்ம வெளியே போயிட்டு வரோம் அப்படின்னா கையை காலை அலம்பிண்டு வீட்டுக்குள்ள வரணும். அதே போல செவ்வாயும் வெள்ளியும் வீட்டை முழுகக்கூடாது. முதல் நாள் முழுகிடணும். செவ்வாய்க்கிழமைக்கு முதல் நாள் திங்கக்கிழமை முழுகலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமையை கூட முழுகலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முழுகக்கூடாது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் முழுகக்கூடாது. முதல் நாள் செஞ்சுட்டு இருக்கோம். செவ்வாயும் வெள்ளியும் காத்தால எந்திரிச்ச உடனே வீட்டு வாசல முதல்ல, செவ்வாய் வெள்ளியும் இல்லை, பொதுவாகவே காலையில சூரியன் உதிப்பதற்கு முன்னால் வீட்டு வாசலில் தெளித்து, வாசலை பெருக்கி கூட்டி தெளித்து கோலமிட வேண்டும். கோலம் போட்டுறணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி கோலம் போட்டுறணும். ஆத்து வாசல்ல போடாம இருக்கக்கூடாது. எந்த வீட்டுல ஆத்து வாசல்ல கோலம் இருக்கோ கண்டிப்பா மகாலட்சுமியோட கடாட்சம் இந்த வீட்டுல கண்டிப்பா இருக்கும். ரெண்டாவது, வீட்டுக்குள்ள, இது வீட்டுக்கு வெளியே, வீட்டுக்குள்ள செவ்வாயும் வெள்ளியும் காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு ஒரு சின்ன சொம்பு எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க மஞ்சள் பொடியை கொஞ்சம் போட்டு அதில் கலந்துக்கோங்க. இல்லை ஏதாவது கோவிலில் உங்களுக்கு பிரசாதமாக மஞ்சள் பொடி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த மஞ்சள் பொடியை கூட எடுத்துக்கலாம். எடுத்து அதில் போட்டு கரைச்சிட்டு வீட்டு வாசல்லேருந்து பின்பக்கம் வரையும் தெளிச்சு விட்டுறணும். தெளிச்சு விட்டுட்டு வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு விட்டுருங்க. செவ்வாயும் வெள்ளியும் பகலில் வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு அன்றாட வேலைகளை அடுப்பு பற்ற வச்சு பாலை காய்ச்சி உங்களுக்குள்ள வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். சாயங்காலத்துல கண்டிப்பான முறையில வீட்டில் விளக்கு ஏற்றணும். விளக்கு நெய் தீபமாக ஏற்றுனீங்கன்னா ரொம்ப விசேஷம். கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அதில் மெயின்டைன் பண்ணுறது, ஆனால் ரொம்ப விசேஷம் நெய் தீபமாக ஏற்றுனீங்கன்னா. முடியாதுன்னா எண்ணெய் தீபமாக நல்லெண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டியது. இது ரெண்டும் கண்டிப்பாக செய்யணும் வீட்டில், வெள்ளியும் செவ்வாயும். இது போக சாயங்காலத்தில் வெள்ளிக்கிழமை சாயங்காலத்தில் கண்டிப்பான முறையில் லலிதா சகஸ்ரநாமம் படிங்கோ. வெள்ளிக்கிழமை சாயங்காலத்தில் லலிதா சகஸ்ரநாமம் படிங்கோ. விஷ்ணுவுக்கு எப்படி விஷ்ணு சகஸ்ரநாமமோ அதை அம்பாளுக்கு மகாலட்சுமிக்கு லலிதா சகஸ்ரநாமம் அதை படிங்கோ. இதை படிப்பதன் மூலியமா கண்டிப்பா ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயங்களே போதுமானது வீட்டில் நம்ம கடைபிடிக்க வேண்டியது, வீட்டில் பணம் தங்குவதற்கு. அதே போல முக்கியமான விஷயம், செவ்வாயும் வெள்ளியும் யாருக்கும் இனாமா பணத்தை கொடுக்காதீங்க. இனாம்னா நான் சொல்றது தர்மமா கொடுக்கறதுங்கிறது வேற. இனாம்னா பரவாயில்ல இதை வச்சுக்கோ நான் அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லி கொடுக்கறது. இப்ப நம்ம ஏதாவது வீட்டுக்கு பொருட்கள் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. நம்ம வந்து பொருளா வீட்டுக்கு வரவு தான் வருது, அதனால அது செய்யலாம். இனாம்னா அந்த காசு வந்து நம்ம என்னைக்கோ ஒரு நாள் திருப்பி நமக்கு வரும், ஆனா நம்ம இப்போதைக்கு அதை கொடுக்குறோம் சும்மா அப்படிங்கிற மாதிரி கொடுக்காதீங்க தயவு செய்து. செவ்வாயும் வெள்ளியும் அந்த காரியத்தை செய்யாதீங்க. அதே போல குலதெய்வத்தினுடைய அருள் இருந்துட்டே இருக்கணும் வீட்டுல. இதெல்லாம் நம்ம கடைபிடித்தோம்னா கண்டிப்பான முறையில வீட்டுல பணம் தங்கும். உங்களுக்கு நூறுரூபா வருது அப்படின்னா, நியாயமான வழியில நூறுரூபா வருது அப்படின்னா உங்க செலவு போக கண்டிப்பா ஒரு முப்பது ரூபா வீட்டுல தங்கணும். இது நியாயம். நூறுரூவாய்க்கு முப்பது ரூபா இப்படிதான் கணக்கு. அதே இது நீங்க இதை செய்யும் பொழுது இப்போ வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இப்போ நூறுரூவா வருது அப்படின்னா கையில இருந்து ஒரு பத்து ரூபா போட்டு செலவு பண்ற அளவுக்கு தான் இருக்கும். சூழ்நிலைகள் அப்படி இருக்கும் சில பேருக்கு. என்ன காரணம்னா மெயினா இதுதான். ஸோ நீங்க வந்து வீட்டில் சரியான முறையில வீடை சுத்தப்படுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்கு ஏற்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா மகாலட்சுமி உங்க ஆத்துல குடிகொண்டுருவா.
நீங்க போதும் போதுங்கிற அளவுக்கு உங்க ஆத்துல செல்வ செழிப்பும் வரும். இதை கடைபிடித்து பாருங்க. இது வந்து நாம ஒரு வாரம் செஞ்சுட்டோம், சாமி எனக்கு ஒண்ணுமே வரலையே அப்படின்னு சொல்லக்கூடாது. இதை கண்டினியூவா ரெகுலர் டியூட்டியா செய்யுங்கோ. மினிமம் ஒரு ரெண்டு மாசம் தொடர்ந்து செய்யுங்கோ. கண்டிப்பா நிச்சயமா சொடக்கு போட்டு சொல்லுவேன், உங்களுக்கு அந்த பலன் வந்து சேரும். நீங்களே ஆச்சரியப்பட்டு சொல்லுவீங்க, உண்மையிலே நல்லா இருக்கு, எனக்கு வித்தியாசங்கள் தெரியறது அப்படின்னு சொல்லிட்டு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்க. நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள்.